لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. அன்பிற்குரியவர்களே, நம்மிடம் மாற வேண்டிய மாற்றங்கள் என்கிற தலைப்பின் கீழ முதலாவது இஸ்லாத்தை முறையாக அறிந்து புரிந்து கலிமாவை மொழிந்த பின்னால் தொழுகையில் நம்முடைய மாற்றங்கள் சரியாக இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். அதற்கு பின்னால நம்மிடத்துல குர்ஆனை ஓதக்கூடிய அந்த அம்சம் மிக குறைவாக இருக்கிறது. குர்ஆனை ஓதக்கூடிய அம்சம் மிக மிக குறைவாக இருக்கிறது. இவ்வளவு காலமாக முஸ்லிம்களாக இருக்கிறோம், குர்ஆன் சுன்னா என்று பேசுகிறோம். எத்தனை நபர்கள் குர்ஆனை முறையாக முழுமையாக பார்த்து பிழை இல்லாமல் ஓதுவதற்கு பழகி இருக்கிறோம்? யோசித்து பாருங்கள். சூரா ஃபாத்திஹா, சூரா ஃபலக், சூரா நாஸ் போன்ற அதிக அதிகமாக தொழுகையில் நாம் ஓதக்கூடிய அத்தியாயங்களையாவது பிழை இல்லாமல் ஓதக்கூடிய அளவிற்கு நாம் குர்ஆன் விஷயத்துல பயிற்சி பெற்றிருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். எவ்வளவு மக்கள் சரியாக குர்ஆனுடைய அந்த கல்வியை கற்று வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம. இந்த உலகத்திலேயே சிறந்த கல்வி என்ன? குர்ஆனை கற்றுக்கொள்வது, அதை கற்றுக் கொடுப்பது. உங்களில் சிறந்தவர் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய நபர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அந்த குர்ஆனுடைய விஷயத்துல எந்த அளவிற்கு நம்ம கண்ணு கருத்துமா இருக்கிறோம்? நமக்கு தான் வயசாயிருச்சு, நம்முடைய பிள்ளைகளையாவது சரியாக முறையாக குர்ஆனை ஓதக்கூடிய பிள்ளைகளாக உருவாக்கி இருக்கிறோமா? ஏதோ மக்தபு மதரசால போய் பேருக்கு குர்ஆனை பார்த்து ஓதி முடித்து விட்டால் அதோடு கடமை முடிந்தது என்று நாம் கருதி கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. குர்ஆனில் உச்சரிப்புகளை சரி செய்வது என்பது குர்ஆனுக்கு நாம் செலுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு கண்ணியம். எத்தனை பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் குர்ஆனை சரளமாக ஒவ்வொரு எழுத்துக்களை முறையாக உச்சரித்து ஓதக்கூடிய பிள்ளையாக இருக்கிறார்கள். என் புள்ள வந்து ஆங்கிலத்தை நுனி நாக்கில பேசுவான் அப்படின்னு பெருமைப்படுறோமா இல்லையா? ஏதாவது மறுமையில மதிப்பு உண்டா? இந்த உலகத்தில் வேண்டுமானாலும் மதிப்பு இருக்கலாம், மறுமையில மதிப்பு கிடையாது. குர்ஆனை என்னுடைய பிள்ளை ஓதுறான், தஜ்வீத் முறைப்படி குர்ஆனை முறையாக உச்சரித்து ஓதுகிறான் என்று என்றைக்காவது பெருமைப்பட்டிருக்கிறோமா? அல்லது அதை குறித்து நாம் கவலைப்பட்டிருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். அதற்காக வேண்டி குர்ஆனை சரியாக நம்ம ஓதணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை நாம் கற்றுக் கொடுக்கணும். குர்ஆனை ஓதி அதை மனனம் செய்து நம்முடைய பிள்ளைகள் முறையாக அதை பின்பற்றி வாழ்ந்தால் மறுமையில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த குர்ஆனை மனனம் செய்த நபருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் திறந்து விட்டு எவ்வளவு மனசுல இருக்குதோ அவ்வளவு நீ ஓதிக்கொண்டே செல். ஃபக்ரா வர்த்தகி, நீ ஓதிக்கொண்டே செல். எவ்வளவு தூரம் நீ மனசுல உள்ள குர்ஆனை ஓதிக்கொண்டே செல்றியோ அவ்வளவு இடம் உனக்கு சுவர்க்கத்துல உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சுவர்க்கத்தில ஒரு சாட்டை வைக்கக்கூடிய அளவிற்கு இடம் கிடைத்தாலும் கூட, சாட்டை வந்து எவ்வளவு இடத்தை பிடிக்கும், நிற்க கூட முடியாது. அந்த இடம் சொர்க்கத்தில் கிடைத்தால் கூட அது ஹைரும் மின துன்யா ஒமா ஃபீஹா, உலகம் உலகத்தை விட சிறந்தது என்று சொன்னா சொல்றாங்க. சுவர்க்கத்துல சாட்டை வைக்கக்கூடிய இடம் கிடைத்தால் கூட உலகம் உலகத்தை விட சிறந்தது என்று சொன்னா, நம்முடைய பிள்ளைகள் அல்லது நாம் அல்லாஹ் சுவர்க்கத்தை திறந்து விட்டு ஓதிக்கொண்டே போக, மனசுல எவ்வளவு குர்ஆன் வசனங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வளவு நீங்க எவ்வளவு தூரம் நீங்க ஓதுறீங்களோ அவ்வளவு சுவர்க்கத்துல உங்களுக்கு இடம் உண்டு என்று சொன்னா, சுபஹானல்லாஹ் சும்ம சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஆச்சரியம், எவ்வளவு பெரிய மகிமை. அந்த மகிமைக்குரிய மக்களாக நாம் மாற வேண்டும் என்றால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நம்முடைய பள்ளியில வந்து தஜ்வீது வகுப்புகள், குர்ஆனை முறையாக கற்றுத்தரக்கூடிய வகுப்புகள் ஏற்பாடு செய்ய இருக்கிறது. அதே போல அருகாமையில பிள்ளைகளுக்கான பகுதி நேர ஹிஃபுல் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய மதரசாவும் துவங்கப்பட இருக்கிறது. நிர்வாகத்தை அணுகிக் கொள்ளுங்கள். முறையாக குர்ஆன் விஷயத்துல நாம் சரியாக இருக்க வேண்டும். குர்ஆனையாவது முறையாக ஓதக்கூடிய முஸ்லிம்களாக நம்ம மாறணும். மார்க்கத்தில் மற்ற விஷயங்கள் கற்றுக்கொள்ளணும். அதற்கு முன்பதாக குர்ஆனை கையில் எடுக்கணும். குர்ஆனை கையில் எடுத்து ஓதுனா தான், அதுல சரியாக ஆனா தான் அடுத்த நகர்வுக்கு, அடுத்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு நாம் செல்வோம், முன் வருவோம். இல்லை என்று சொன்னா குர்ஆனை சரளமா ஓதல, குர்ஆனை முயற்சி எடுக்கல, மற்ற விஷயத்தை கற்றுக்கொள்ள மனசு வருமா? எப்படி தொழுகை சரியில்லைன்னு சொன்னா திக்கர்கள் மற்ற மற்ற அமல்கள் செய்வதற்கு இடம் அளிக்காதோ உள்ளம், அதே போல குர்ஆனை சரளமா ஓதலைன்னு சொன்னா அது அடிப்படை, அதையே சரியாக நம்ம வாழ்க்கையில மாற்றம் ஏற்படவில்லை என்றால் மற்ற இபாதத்துகள், மற்ற கல்வி வகுப்புகள்ல எப்படி நம்ம கலந்து கொள்வோம்? எனவே நம்மிடம் மாற்றப்பட வேண்டிய மாற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. அதை முதல்ல நம்ம உணர வேண்டும்.